Hi friends and families, welcome to Swethaganesh channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எனக்கு வந்து பேபி பிறந்து த்ரீ மந்த் ஆகுதுங்க. நான் வந்து அம்மா வீட்டுக்கோ இல்லை வெளியில் எங்கேயாச்சும் ட்ரிப் போகிறேன், ஒன் வீக் இல்லை டூ டேஸ் தங்க போகிறேன், அதுக்காக நான் என்னென்ன பொருட்கள் குழந்தையோடதை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற பொருட்களை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட் பண்ணு. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு பொருள் என்னன்னு நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டவலுங்க. பாப்பாவுக்கு வந்து பின்னாடி மண்டையோட சேர்த்து ஒரு டவல் மாதிரி போட்டு கொண்டுட்டு போவோம்ல வெளியில், அந்த டவல் தான் இந்த டவலு. இந்த டவல் தான் ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேம்பஸ். பேம்பஸ் வந்து கண்டிப்பாக வந்து போட்டு தான் கூட்டிகிட்டு போவோம். ஆனால் இங்கே கண்டிப்பாக தேவைப்படும் குழந்தைங்களுக்கு, அதனால் பேம்பஸ் எடுத்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வைப்ஸு. இது வந்து ரொம்பவுமே யூஸாக இருக்குங்க. நம்ம குழந்தை வந்து ஆய் போயிட்டானா இல்லை பால் கக்கிட்டானா எதுக்கோ எல்லாத்துக்குமே இந்த வைப்ஸ் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்கப். பாப்பா வந்து பவு பவுடர் அடித்து பொட்டு வைக்கிறதுக்காக மேக்கப் திங்ஸ் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்ஸு. இது வந்து கா பாப்பாவோட காது அழுக்கு இதெல்லாம் துடைக்கிறதுக்காக நான் பட்ஸு வந்து யூஸ் பண்ணுவேன். அதனால் பட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக என்ன நான் எடுத்து வச்சுருக்கேன் மெயின்னா, எனக்கு நான் பாப்பாவுக்கு வந்து பாலும் கொடுப்பேன், அது மாதிரி வந்து பாட்டில் பாலும் நான் கொடுக்குறேன். அதனால் கண்டிப்பாக வந்து நான் அந்த மெயின் அந்த மெயின் ஐட்டம்ஸ் மட்டும் நான் கண்டிப்பாக எடுத்து வச்சுருவேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாட்டில் பால் பாட்டில் இது வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. நீங்களும் பால் கொடுக்குறீங்க இல்லைன்னா பாட்டில் பால் கொடுக்குறீங்கன்னா பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதுக்குள்ளே பால் மாவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃப்ளாஸ்க்கு. ஃப்ளாஸ்க் வந்து நான் எங்கே வெளியில் போனாலும் இல்லை ஹாஸ்பிட்டல் போனாலும் எங்கே போனாலும் நான் இதில் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சு ஊற்றிட்டு தான் நான் ஊற்றி வச்சு தான் கொண்டு போவேன். ஃப்ளாஸ்க் ரொம்பவுமே முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோடைய ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் புது, இது வந்து புது ட்ரெஸ் தாங்க. பாப்பாவோடைய தம்பியோட புது ட்ரெஸ்ஸு. புது ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சுக்கிருவேன். டக்குன்னு நம்ம புது ட்ரெஸ் போட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி எங்கேயோ போனோம் போகிறோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம் இல்லை வேறு எதுக்காச்சும் போகிறோம்னா புது ட்ரெஸ் போட்டு கொண்டு போகிற மாதிரி. இது வந்து ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸு, பாப்பாவோட டெய்லி வேர் ட்ரெஸ்ஸு. அப்புறம் வந்து நான் வந்து இது ஒயிட் கிளாத்து, இதுவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாப்பாவுக்கு. அதனால் ஒயிட் கிளாத் எடுத்துகிட்டு போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தம்பிக்கு வந்து ட்ராப்ஸு, சொட்டு மருந்து ட்ராப்ஸு இதெல்லாம் கொடுக்குறனால நான் கண்டிப்பாக இதை வந்து நான் எங்கே போனாலும் எடுத்து வச்சுட்டு போவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து டாய்ஸு, விளையாட்டு சாமான், இதுவும் கண்டிப்பாக எடுத்து வச்சுருப்பேன். சப்போஸ் பாப்பா அழுதானோ கண்டாலும் இது இதை வந்து காட்டி நம்ம வந்து அழுகை நிப்பாட்டுறதுக்காக எடுத்து வச்சுக்குவேன். இந்த திங்ஸ் தான் நான் வந்து வெளியில் போனால் எடுத்துகிட்டு வச்சு எடுத்து வச்சு நான் கொண்டு போகிற திங்ஸ். அப்புறம் மறக்காமல் ஃப்ளாஸ்க்கு, பாட்டில்லாம் கழுவுற இந்த ப்ரெஷ்ஷு, இதுவுமே நான் எடுத்து வச்சுக்கிருவேன். இது எல்லாமே தாங்க நான் கொண்டுட்டு போகிற திங்ஸ். நான் வெளியில் போனாலோ இல்லை அம்மா வீட்டுக்கு போய் ஸ்டே பண்ணுறேன், இல்லை நான் வந்து வேறு வந்து வெளியில் போகிறேன், ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், இல்லை ட்ரிப் போகிறேன், எங்கே போனாலும் தம்பிக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸு, இந்த இது இந்த திங்ஸ் தாங்க நான் வந்து ஒரு பேக்கில் வச்சு இல்லைன்னா ஒரு பையில் வச்சோ இல்லை ட்ராவல் பேக்கில் வச்சோ எடுத்துகிட்டு நான் கிளம்பி போயிட்டு வருவேன். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போகிறீங்கன்னா இந்த திங்ஸ் வந்து கொண்டுட்டு போங்க. உங்களுக்கு ரொம்பவுமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. Bye friends.